சீமானை விட விஜய் கூட ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறீங்களா, குறை ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, பார்த்து உங்களுக்கு கவலையா இருக்குன்னு விட்டுருங்க. நான் சொல்லிடுறேன், விஜய் வந்து கூட ஓட்டு வாங்குவார்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த கவலை திரு சீமானுக்கு வந்துருச்சுன்ற அந்த
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் பாண்டேவுடைய இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தேங்க. Seeman ஸ்டாலின் சந்திப்பு, அதுக்கப்புறம் வந்து விஜய் எதிர்க்கிறாரா அப்படிங்கிற தலைப்பு போட்டு பாண்டேவோட டீகோடிங் அப்படின்னு சொல்லி போட்டு உள்ளே போய் பார்த்தா Seeman வந்து விஜய் எதிர்க்கிறார்ல, அது Seeman வந்து எதிர்த்தாருன்னா வீழ்ந்து போயிடுவார், Seeman வந்து திமுக மட்டும்தான் எதிர்க்கணும், விஜய் வந்து எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் சீமானை வந்து வீழ்ந்துருவார் வீழ்ந்துருவார், இதுக்கு மேலே வளர மாட்டார் வளர மாட்டார்னு சொல்லி பாண்டே ஒரு மாதிரி கதறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் கதறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறதுல அந்த மேலேருந்து பாஜகக்காரன் நம்மள்ட்ட வந்து திணிக்கிறான் அந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் அப்படிங்கிற பேரில். அப்போ அதை எடுத்து Seeman வந்து பேசுகிறாரு. கர்நாடகாரன், கேரளாக்காரன், ஆந்திராக்காரன் எல்லாருமே சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நேற்று வரையும் Seeman அவர்களை ஒரு முனையாக பார்த்துக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு திடீர்னு Seeman வந்து திமுக எதிர்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏன் பாண்டே பேசுகிறாருன்னா, பாண்டே தன் இனத்துக்கு வந்து உண்மையாக இருக்கார். அப்போ அதில் வீடியோவில் என்ன சொல்ல வர்றார் பாண்டே அப்படிங்கிறத நம்ம டிகோட் பண்ணுவோமே. இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது edappadi palaniswamy தமிழர் தான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா போய் பாஜக காலில் விழுந்துட்டாரு, பாஜகவுடைய அடிதடி ஆயிட்டார், அதாவது அடிமை ஆயிட்டார் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் இந்த பி குமார் போன்றவர்கள், Paarisalan போன்றவர்கள்லாம் எப்படி அதிமுகவை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. அப்போ இவர் இனத்துக்கு பாண்டே உண்மையாக இருக்க மாதிரி பாரிசாலனோ பிரியகுமாரும் இனத்துக்கு உண்மையா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. ரெண்டாவது, விஜய் வந்து திமுகவுடைய கைக்கூலி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு முன்னாடி பேசுனது யாரு? எனக்கு முன்னாடி பேசுனது பாரி, சீமானுக்கு முன்னாடி பேசுனது பாரி, சீமானுக்கு முன்னாடி பேசுனது பி குமார். ஆனால் இப்போது எப்படி மாறிட்டாங்கன்னா, நான் நேர்மையாக அரசியல் பண்ணுறேன், இவர் வந்து திமுக பி டீம் தான், விஜய் திமுக. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ இதில் என்ன உள்குத்து இருக்கு? naamtamilarkatchi அப்படிங்கிற ஒரு கட்சி அண்ணன் Seeman அப்படிங்கிற ஒருத்தரை எதனால இவங்க அழிக்கணும்னு நினைக்கிறாங்க? இப்போ பாண்டே சொல்றதுல ஒரு நாய் இருக்கு. ஏன்னா அவர் பாண்டே வெளிப்படையாக நான் ஒரு பீகாரின்னு போட்டிருக்காரு. அப்போ அந்த பீகாரிகளுடைய விஷயத்தை Seeman எதிர்க்கிறாருன்னா, பீகாரிக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு உரிமை கொடுக்கூடாதுன்னு எதிர்க்கிறாருன்னா, அப்போ உடனே வந்துட்டு பீகாரியர் கூட ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு கோவம் வந்து சீமானை எதிர்க்கலாம், எதிர்க்கணும். அதான்டா உண்மையான ஒரு பீகாரிக்கு உண்டான அர்த்தம், அதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எதுக்கு இவங்க எதிர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. இது ரெண்டு பற்றி இந்த காணொலி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இந்த மைக்கை பார்த்தீங்கல்ல, இதை பார்த்தோன்னா என்னடா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. நிறையா பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்ல வாய்ஸ் வந்து ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது, நீ வந்து அந்த எழுநூறுவா மைக்கை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற, நீ பேசுகிற கத்தி கத்தி பேசினா கூட எங்களுக்கு வந்து ஒரு அது அந்த ஆடியோ குவாலிட்டி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் நானும் என்னென்ன மைக்கும் வாங்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு மைக் வாங்கினா அது அந்த மைக்கை விட கேவலமாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து ஃபேன் பில்லாமல் பேசுனால வேர்த்து வேர்த்து ஊற்றுமா, அது நம்ம இந்த நார்மல் மொபைலில் தான் எடுக்கிறோம். அது போட்டால் நம்மளுக்கு அந்த ரெண்டாயிரரூபா ஜினா ஜி ஜிகிரா ஏதோ ஒரு மைக்கு கம்பெனி, இந்த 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 கம்பெனி தான், வாங்கி வேஸ்ட்டு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி க்ரீன் ஏரோவா வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஒரு மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி வாங்கினேன். இந்த மைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சரின்னு வாங்கியிருக்கேன். ஒரு அப்டேட்டு எல்லாம் நம்மளுக்காக தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரைட், இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். பாண்டே அந்த வீடியோவில் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, seeman இதுக்கு மேலே வளர மாட்டார். எடுத்த எடுப்புலே ஸ்டாலினை seeman சந்தித்தது, விஜயை திட்டினது, அவங்க கேள்வி கேட்டாலும் இவர் பதில் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா பாண்டே, seeman இதுக்கு மேலே வளர மாட்டார். ஏன்னா seeman திமுகவும் திமுக நாம் தமிழர் அப்படின்னா தான் சி வளரும் கட்சி, நாம் தமிழர் கட்சி வளரும். இப்போ seeman இப்படி திசை மாறி போயிட்டாரு. விஜய் வந்து எதிர்க்கிறார். ஒரு மாசமா திமுக எதிர்த்தே seeman பேசலை. அப்போது அவருடைய வாக்கு சதவீதம் வந்து குறையும். இப்போ முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு நாற்பது லட்சம் இப்படி வந்தால் தான் அந்த வளர்ச்சி இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். என்னென்ன எப்படி க பாண்டேவுடைய அந்த சீமானை வந்து பேக்க பார்க்க உள்ள இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து வெளியிடுவார். அப்போ சொல்லுவார் சீமானை கழிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு பத்து சதவீதம் அந்த மாதிரி வந்து போட்டிருப்பார். திடீர்னு குறையும், சீமானுக்கு வந்து விஜய் எதிர்க்கக்கூடாது, திமுக தான் எதிர்க்கணும். ஆனால் நம்மளுடைய கொள்கைப்படி என்ன அப்படின்னா, இப்போது பொதுவாக இருக்க விஜய் ரசிகர்களுக்கு ஒரு விஷயம் புரியாது. இவர் வந்து திமுக கைக்கூலி தான் விஜய்ங்கிறது விஜய் ரசிகருக்கு புரிப்பார். அவங்க நினச்சிருப்பாங்கன்னா விஜய் ரசிகர் இவர் வந்து திமுகவை வந்து எதிர்க்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர் நினைப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தானே தெரியும் இவர் திமுகவில் இறக்கி விடப்பட்ட ஒருத்தர் அப்படின்னு சொல்லி தெரியும். அதில் ஒரு பாயிண்ட்டு பாண்டேயுமே சொல்கிறாரு. இப்போ சீமானும் விஜய் மீட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நல்லா பேசியிருக்குள்ள விஜயோட கோரிக்கை என்னன்னா, நம்ம கூட காங்கிரஸ் சேர்த்துக்கலாம் அப்படிங்கக்குள்ள தான் seeman என்ன பண்ணுறாருன்னா அந்த கூட்டணியை வேணான்ட்டு வர்றாரு. இந்த சினாரியோ நல்லா புரிஞ்சுங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன்லாம் சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க, இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை seeman போயிட்டுருக்கு விஜய் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் எதனால அந்த ஒட்ட முடியலை விஜயாலையும் சீமானாலையும் அப்படின்னா, இடையில காங்கிரஸை கொண்டு வந்து விஜய் நிப்பாட்டுறாரு. காங்கிரஸ் சேர்த்துக்கலாம் காங்கிரஸ் சேர்த்துக்கலாம் அப்படிங்கும்போது தான் அங்கே தான் நம்ம கூட்டணி இல்லை, நம்ம தான் விஜயை போட்டு பொழக்கிறோம். அப்போது சீமான கரெக்டான அரசியல் தான் பண்ணுறாரு. இந்த ஒரு மாதமாக நம்ம திமுக Admk பாஜக காங்கிரஸ் எல்லாம் அதிமுக வரையும் போட்டு சீமானை பொழக்கிறாரு. ஆனால் எது செய்தியாக்கப்படும் அப்படின்னா விஜய் சீமானை பொழக்கிறதா செய்தியாக்கப்படும். அதுதான் திராவிடத்தோட வேலை. அதில் அந்த விஜய் சொம்புகள்லாம் அந்த அனில் குஞ்சுகளுக்கெல்லாம் அரசியல் புரியாதனால எடுத்து பரப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம பேச பேச தான் ஒரு விஷயம் வந்து புரியும். என்னன்னா இவர் வந்து திமுகவோட பினாமி தான், இவர் எதுக்கு இப்போ அரசியலுக்கு வர்றாரு, இப்போ seeman கேட்குற கேள்வியெல்லாம் கரெக்டு தானே அப்படிங்கிற அந்த விஷயம். ரெண்டாவது, விஜயை நம்ம அம்பலப்படுத்த அம்பலப்படுத்ததா இப்போ விஜய்க்கு வந்து விஜய் ரசிக குஞ்சுகள் ஓட்டு போடுவாங்கல்ல, அவங்களுக்கு கூட புரிதல் வரும். இல்லை இல்லை இவர் வந்து நம்மளுக்காக நிற்க மாட்டார், இந்த மாதிரி வந்து கவின்குமார் படுகொலையில் இவர் வந்து அறிக்கை கூட விடலை, அப்போ இவர் எந்த எந்த மாதிரியான ஆள், அப்போ அந்த துப்புரவு பணியாளர்கள் தன்னை பார்க்க வந்து இறந்து போனவங்க கூட இவர் நேராக போய் சந்திக்கலை. இதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல தான் விஜய் வீழ்ச்சி பெறுவார். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி பார்த்தாலும் வளர்ச்சி, நாம் தமிழர் கட்சிக்கு இலக்க ஒன்றுமே இல்லை, எப்படி பார்த்தாலும் வளர்ச்சியில தான் போயிட்டு இருக்கோம். அப்போ விஜயை நம்ம அடிக்கணும். ஆனால் பாண்டே என்ன சொல்கிறாப்புலன்னா, இதுக்கு அப்படியே உல்டாவா அடித்தால் seeman வீழ்ந்துருவாரா, விஜய் அடித்தா seeman, அது ஒரு போட்டியே இல்லை அப்படிங்கிற மாதிரி seeman கடந்து போய் திமுக மட்டும் தான் எதிர்க்கணும். இந்த இடத்துல தான் நீங்கள் அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரியும் ஏன் அதை சீமானே அவ்வளோ தூரம் ஆக்ரோஷமாக பேசினார், எதனால அந்த பேச்சை எல்லா மாநிலத்திற்கும் கொண்டாடுறாங்க அப்படின்னா அதில் முக்கியமான ஒரு சரத்து. இப்போ நான் வந்து எங்கள் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லுங்க, இப்போ நான் இருக்கிறது வந்து கோயம்புத்தூர், சரியா? ஆனால் இது நல்லா பாருங்கள், என் கூட பிறந்தவங்க என் கூட பிறந்தவங்க மொத்தம் அஞ்சு பேர், சரியா? இப்போது எங்கள் சொந்த வீடு இருக்கு இல்லையா, அதில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவங்களுக்கும் அந்த வீட்டு அட்ரஸில் தான் ஓட்டர் ஐடி இருக்கும். அதே மாதிரி என் கூட பிறந்த அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அண்ணன் தம்பியெல்லாம் சேர்த்து அந்த அஞ்சு பேர்த்துக்கும் எங்கள் வீட்டு அட்ரஸில் தான் ஓட்டு இருக்கும். புரியுதா? இப்போ இந்த சிறப்பு திருத்தத்தை என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ எங்கள் சொந்த ஊர் எங்கள் சொந்த ஊர் சொந்த வீட்டில் எங்கள் அப்பா அம்மா ரெண்டே ரெண்டு அண்ணன் தான் இருக்காங்க. மீதி மூணு பேர் நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே, நான் கோயம்புத்தூர், இன்னொருத்தர் திருச்சி, இன்னொருத்தர் வந்து மெட்ராஸ், அந்த மாதிரி வேறு இடத்துக்கு போயிட்டாருன்னு வைங்களேன். அப்போது இப்போ என்ன கொண்டு வராங்கன்னா, இந்த மூணு பேர் வெளியே போனாங்கல்ல, அவங்க மூணு பேர்த்தையும் இந்த சொந்த வீட்டு அட்ரஸில் ஓட்டர் ஐடி இருக்கக்கூடாது, நீக்கிடுவாங்க. அப்போது நாங்கள் என்ன பண்ணணும், நான் கோயம்புத்தூர் இருந்தேன்னா கோயம்புத்தூரில் வாங்கி ஓட்டு போட்டுக்கணும், கோயம்புத்தூர் கிழக்கு தொகுதியில் ஓட்டு போட்டுக்கணும். அப்போ நான் வந்து சொந்த ஊரில் ஓட்டு போட முடியாது. சொந்த ஊரில் சொந்த வீடு இருக்குது எனக்கு, சொந்த ஊர் தொகுதியில் என்ன பண்ண முடியாது, ஓட்டு போட முடியாது. இப்போ இதை நிப்பாட்டிட்டு அப்படி இங்கிட்டு வாங்க. இப்போ பீகாரில் இருந்து எவ்வளோ எத்தனை லட்சம் பேர் வந்து நீக்கியிருக்கான், எழுபது லட்சம் பேருக்கு வந்து பீகாரில் இது போன எலெக்ஷனில் ஓட்டு போட்டவங்கள இந்த வருஷம் அவங்களுக்கு ஓட்டு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் திரு தமிழ்நாட்டில் இருக்கீங்களா, அப்போ கோயம்புத்தூரில் இருக்கீங்களா, கோயம்புத்தூரில் தெற்கு தொகுதியில் இருக்கீங்களா, கிழக்கு தொகுதியில் இருக்கீங்களா, அங்கே போய் ஓட்டு வாங்கிக்கோங்க. அதுதான் சிறப்பு தீர்த்திருத்தான். இது எவ்வளோ ஆபத்தானதுன்னு பாருங்கள். அதாவது நான் எங்கே இருந்தாலும் சரி, நான் வந்து கென்யாவில் எந்த நாட்டுக்கு போனாலும் என்னுடைய சொந்த ஊர் சொந்த இடத்துல நான் வந்து வந்து அன்னைக்கு ஓட்டு போட்டு போய்க்கலாம். அப்படி தான் இதுவரை இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து வேறு மாநிலத்துக்கு போயிட்டியா, இல்லை இல்லை வேறு ஊருக்கு போயிட்டியா, அங்கே போய் ஓட்டு போட்டுக்கோ. இதுதான் முக்கியமானது. அப்போ என்ன ஆகும்னா, இதை தான் seeman வந்து சொல்கிறாரு, இது ஆபத்தானது. அதாவது இங்கே வந்து க கவுண்டர் ரெண்டு கோடி இருந்தாலும் நம்ம ஒத்துமையாக இல்லை. அதே மாதிரி நாடார் கோனார் எல்லாமே இருக்கிறான் பல கோடி, ஆனால் ஒத்துமையாக இல்லை. அப்போ என்ன பண்ணுவான், அங்கேருந்து எழுபது லட்சம் எண்பது லட்சம் வாக்காளர் இங்கே கொண்டு வந்து திணிச்சா அப்படின்னா அவன் ஒட்டு மொத்தமாக bjp க்கு ஓட்டு போட்டுருவான். இந்த சினாரியோ உங்களுக்கு புரியுது? அப்போ இதை seeman எதிர்க்கிறாரு. இதுதான் பாண்டே ஒரே கதர். பாண்டேவுடைய கதறலை கேட்கும்போது சரி, அவன் அவன் இனத்துக்கு உண்மையாக தானே இருக்கான், நம்ம அப்படி தான் இந்த இடத்துல. ஆனால் நம்ம புரிதலுக்காக நம்ம இந்த விஷயத்தை எடுத்து பேச வேண்டியிருக்கான். அவன் அவன் இனத்துக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கான் பாருங்க. seeman இந்த வார்த்தையை சொல்லிட்டார் அப்படிங்கிறனால அப்படி ஒரு ஸ்பெஷல் வீடியோவை போட்டு seeman ஸ்டாலின் சந்திப்புல உள்நோக்கம் இருக்குங்கிற மாதிரி பேசி seeman வந்து வீழ்வார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாப்புலன்னா பாண்டே, ஏன் நம்ம அரசியல் அவ்வளோ தூரம் தெளிவாக இருக்குது, புரியுதுங்களா? சீமானோட அரசியல் பல பேரோட தூக்கத்தை கெடுக்குது. அதனால தான் பாண்டேலாம் இன்னைக்கு உட்காந்து என்ன சொல்றாரு, கண்ணீர் வடிக்கிறார். ஆ seeman அப்படி. பாண்டே வாழுங்க ஆளுங்க எல்லாம் பண்ணுங்க, ஓட்டு வந்து உங்கள் ஊரில் போய் போடுங்க, சரியா? அதுவும் இப்போ பாண்டேவை சொல்ல, நம்ம சொல்ல யாருன்னா இந்த வடமாநில தொழிலாளர் இங்கே வர்றாங்க பாருங்க, பீகார், உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாம், எங்கள் ஊர்லேருந்து வர்றானுங்க. வந்துட்டு கொலை கொள்ளை கற்பழிப்பு என்னென்னமோ பண்ணுறானுங்க. இறால் பண்ணையில் வந்து ஒரு அம்மா மூணு குழந்தை பெற்ற அம்மா வந்து கற்பழிச்சானுங்க, எல்லாம் பண்ணானுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பிள்ளைய வந்து இப்போ ட்ரெயினில் வர்றானுங்க, ட்ரெயினில் வித்தவுட் டிக்கெட்டில் வர்றானுங்க.
வந்துட்டு பண்ணிட்டு போயிடுறானுங்க. அப்போது இங்கே வந்து ஒரு இன்டர் இன்னர் லைட் பர்மிட் வேணும் அப்படின்னே நம்ம சொல்லிருக்கோம். அப்போ ஓட்டுரிமை அவனுக்கு கொடுத்து இங்கேயே அவனை இதை வச்சா அப்போ இதை நம்ம எதிர்க்கத்தானே செய்வோம். அது சீமானுடைய பேச்சு மட்டும்தான் வைரல் ஆகுது. இதை பற்றி ஸ்டாலின் பேசியிருக்காரு, இதை பற்றி மற்ற ஆட்கள் பேசியிருக்காங்க. ஆனால் seeman பேச்சு மட்டும் எப்படி கர்நாடகாரன் வந்து ஆமாம் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு அதாவது நம்மளுடைய பலம் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஓட்டு போட்டு நம்ம முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும். பீகார்காரனுக்கும் அஸ்ஸாம்காரனுக்கும் ஓட்டு கொடுத்துட்டா அது bjp அழகாக அவனுடைய ஓட்டர்ஸ் தானே வருவாங்கிறது ப்ரூவன் ப்ரூவனுங்க. இதெல்லாம் நம்ம அண்ணன் seeman பேசுகிறது அவ்வளோ தூரம் உண்மைங்கிறனால எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால என்ன பண்ணுறாரு, ஆ seeman வந்து இதுக்கு மேலே வளர மாட்டார், நான் கணித்து விட்டேன். நீ கணிச்சது எல்லாமே ஃபெயிலியர் தான்டா இருக்குது. இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு சதவீதம் கூட seeman வர மாட்டார். தந்தி டிவி இவங்க அந்த தந்தி டிவியில் ஒரு பார்ப்பனர் அப்படியே கண்ணாடி போட்டுக்குவார், பிராமினா அந்த ஆள். ஓ seeman அஞ்சு சதவீதத்துக்கு மேலே வரமாட்டார், நாங்கள் அவரை மற்றவை என்று வைப்போம். எல்லாருமே நியூஸ் பதினெட்டு தான் எல்லாருமே வைப்பாங்க. ஆனால் யார் இப்போ ஜெயிச்சா, யார் வந்து எட்டு சதவீதம் வந்தோம், நம்ம அப்படியே கில்லி மாதிரி வளர்ச்சி தான் நம்மளுக்கு. இவங்க கதறது கதறடியில். இன்னொன்று இப்போது பாரிசாலனுக்கும் பி குமாருக்கும் வருவோமே. முதல்ல Paarisalan அவர்கள்ட்ட நம்ம இது வந்து ஏன் இப்படி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அது வந்து அவர்கிட்ட அவருடைய நம்ம அவருடைய கருத்து வந்து நம்மளுக்கு முரண்பாடு அதிகமாக இல்லை. ஆனால் யாரை வீழ்த்தணுங்கிறதுல பாரிசாலனுடைய அந்த கருத்துக்கு நம்ம பதில் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். சரியா? முதல்ல நம்ம யாரை வீழ்த்தணும்? திராவிடத்தை வீழ்த்தணும். அப்போ திராவிடத்தை வீழ்த்தணும்னா யாரை வச்சு வீழ்த்தணுங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ எடப்பாடியை வச்சு திமுக வீழ்த்தணும் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது பயன் இருக்கா? ஒன்றுமே இல்லை. ஏதாவது ஒரு பயன் இருக்கா? எடப்பாடி என்ன பண்ணுவார்? அவர் ஆடி அடிமை, bjp அடிமை. அவர் அங்கே போனார்னா நீட் தேர்வை கொண்டு வந்து வந்தாங்க. எடப்பாடி என்ன பண்ணார்? நம்ம தான் கதறணும். சிஏ கொண்டு வந்தார். என்ன பண்ணோம்? நம்ம தான் கதறணும். எட்டு வழிச்சாலையை கொண்டு வந்தார். நம்ம தான் கதறணும். திமுக வேணான்னு எடப்பாடியை கொண்டு வந்தா எடப்பாடி எடப்பாடி ஆட்சி செய்ய மாட்டார், bjp ஆட்சி செய்ய. அப்போ இதை புரிஞ்சுக்காம அது எப்படிங்க நீங்கள் பாரிசாலனை எப்படி நீங்கள் வந்து இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க எடப்பாடிக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி. இது நேர்மையான கேள்வி. நீங்கள் ஒரு தமிழர், தமிழ் தேசியத்தை பேசுகிறீங்க, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுங்கிறீங்க, தமிழ் குடிகளை பிறந்த எல்லாமே ஓகே. ஆனால் எப்படி எடப்பாடியை ஆதரிக்கிறீங்க? எடப்பாடி தான் போய் காலில் விழுந்து கிடக்கிறாரே, அப்படிப்பட்டவரை எப்படி எப்படி ஆதரிக்க முடியும்? இப்போ விஜயை வேற ஆதரிக்கிறார். விஜய் தமிழர் தான், விஜய் தெலுங்கர்னு யாரும் சொல்லல. கேட்டால் ஒரு வீடியோ போடுவாங்க, அவன் பிள்ளை மான், எங்கள் அப்பா பேர் வந்து எங்கள் தாத்தா, அவங்க விஜயோடைய அப்பா வந்து பேசியிருப்பார். அவங்க த விஜயோட தாத்தா பேர் வந்து ஏதோ பிள்ளைன்னு வரும், ஏதோ ஜெகதீஸ்வர பிள்ளையா ஏதோ ஒரு பிள்ளைன்னு வரும். அப்போது அவருடைய பேர் அலெக்ஸ் சந்திர, அவருடைய மகன் அலெக்ஸ் சந்திரசேகரன். அப்போது இவர் அப்புறம் எல்லாம் வெள்ளாளர் அப்படிங்கிற மாதிரி விஜயை கட்டமைச்சிட்டாங்க, கட்டமைக்கிட்டோம். அப்போ விஜய் தமிழர்னே வச்சுக்கோங்க. ஆனால் அவர் தமிழருங்க அரசியல் பண்ண வராரு, திராவிடன் தான் அரசியல் பண்ண வராரு. அப்போது எதிர்க்கணும்ல Paarisalan, ஆனால் ஆதரிக்கிறாப்புல.
ஆதரிக்கிறாப்புலனா அது வந்து ஒரு டைரக்டாக ஆதரவு இல்லை, அது வந்து ஒரு மறைமுக ஆதரவு. பா விஜயை வந்து saattai அடித்தாப்புலனா saattai இவர் அடிக்கிறாப்புல, விஜயை வந்து இடும்பவன கார்த்தி அடிக்கிறாப்புலனா இடும்பவன கார்த்தியை பாரி அடிக்கிறாப்புல. இப்போ பாரிக்கு தமிழ் தேசியம் அவர் ஆதரவாளர்கள் அவருடைய செட்டப் ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக மாறுவாங்க. இப்போ அவர் அவருடைய ஆடியன்ஸ் அவரோட மக்களுக்கு நம்மளுக்கு வந்து எப்போ கொ கொள்கை எதிரி யார்? திராவிடம். திராவிடத்தை எதிர்க்கணும்னா நம்ம Admk வச்சோ விஜய் வச்சோ நம்ம எதிர்க்க முடியாது. தமிழராகவே இருந்தாலும் எதிர்க்க முடியாது. திருப்பி இவங்க வந்தாங்கன்னா இவங்களோட இப்போ திராவிடம் என்ன பண்ணும், நம்மளை வந்து அழிக்கும்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வந்து வாழவே விட மாட்டானுங்க. அப்போது இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த கேள்வியை பாரிகிட்ட கேட்குறோம். பாரிகிட்ட நம்ம ஒரு கேள்வியாக தான் கேட்குறோம். இது வந்து நம்ம அவரை திட்டி அவரை வந்து வஞ்சிக்கல. ஆனால் பி குமாரை நம்ம அப்படியே ஆப்போசிட்டாக, பாரிக்கு ஆப்போசிட்டாக காசு வாங்கிட்டு, பாரி காசு வாங்காமல் காசு வாங்க மாட்டார். பாரி வந்து அந்த அரசியலில் வந்து அவருடைய அந்த ஸ்டாண்டு வந்து தப்புன்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா அவர் எதிர்க்கணும், எடப்பாடி எதிர்க்கணும், விஜய் எதிர்க்கணும், அப்போ naamtamilarkatchiயை தான் ஆதரிக்கணும், அதை வந்து செய்யணும். காசு வாங்கலை, எடப்பாடியும் காசு வாங்கலை, இந்த புரோக்கர் மாதிரி பி குமார் மாதிரி இல்லை. ஆனால் இன்னொருத்தர் இருக்கார், அவர் தான் பி குமார். அவர் நேர வரையும் தமிழந்தான், தமிழ் தேசியம்தான் ஆய் ஊயின்னு பேசினார். விஜய் வந்தோடனே அப்படியே மாறிட்டாரே. ஆனால் இதில் அந்த லொயலோ காலேஜில் வந்து லொயலோ காலேஜ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அதில் தான் விஜய் படிக்கிறாரு, அதில் தான் வந்து இந்த இனியவள் ரஜினி படிக்கிறாங்க. எல்லாமே எல்லாமே ஒரு செட் ஆஃப் பீப்புள் பூரா விஜய்க்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, விஜயை இவங்க ஆதரிக்கிறதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்கிறது எனக்கு ஒரு ஹிண்ட் எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை இது ஏதோ ஒரு பின்புலம் இருக்குது, விஜய் எதிர்க்கு இவங்க வலிஞ்சு ஆதரிக்கிறாங்க. விஜய் திமுகவோட கைகோலின்னு முதல்ல பேசினதே இவங்க தான். ரெண்டு கண்ணு கொண்டு வராரு திராவிடத்தை, அப்போ அவனை எதிர்ப்பேன். இதே இனியவள் ரஜினி வந்து நான் விஜய் எதிர்ப்பேன்னு பேசினாங்க. இன்னைக்கு விஜய் ஆதரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி செம்பு தூக்குறாரு பிரியகுமார். அப்படியே இன்னைக்கு வீடியோலாம் பார்க்கணும், பிரியகுமார் வீடியோ, ஆ விஜய் வந்து கழட்டி தள்ளி விட்டார். ஒரு மாசமாக தன்னை பார்க்க வந்து செத்து போனவங்க ஒரு மாதம் ஆயிடுச்சு, போய் ஆறுதல் சொல்லாமல் காலில் விழுந்து அழுதாரு, கையில் விழுந்து அழுதாருன்னு ஒருத்தன் அரசியல் பண்ணுறங்கிறான். வெக்கமே இல்லாமல், வெக்கமே இல்லை. இதில் வேற பிரியகுமார் கிறிஸ்தவருங்கிறார். அப்போ கிறிஸ்தவரோட வாழ முடியாத அளவுக்கு பண்ணுறது யார்? bjp. bjp வந்து கிறிஸ்டினுக்கு நல்ல கட்சியா, இல்லை முஸ்லீமுக்கு நல்ல கட்சியா, இல்லை தமிழருக்கு யாருக்குமே நல்ல கட்சி இல்லை bjp. அப்போது இவர் ஒரு கிறிஸ்டினா, அப்போ அப்படி எடுத்துக்கலாம், இவர் ஒரு கிறிஸ்டினாக இருக்கிறாரு அப்படி நம்ம இவரை பார்க்கலாம், தமிழரை தான் பார்க்குறோம். ஆனால் bjp எப்படி இவர் ஆதரிக்கிறாரு, இவருக்குள்ளே என்ன, இதுதான் நம்மளுக்கு புரியாத புதிர். சீமான எதிர்க்கிறார், ரைட்டு, எதிர்ப்பா, சீமான எதிர் தப்பு இல்லை. அப்படி எப்படி நீங்கள் வந்து எனக்கு அந்த கேள்வி மனசுக்குள்ளே இருந்தால் கேட்டுறணும். அது எப்படி நீங்கள் வந்து எடப்பாடி ஆதரிக்கிறீங்க, அதில் உள்ள bjp எப்படி ஆதரிக்கிறீங்க? இப்போ Paarisalan கூட எடப்பாடி bjp யோட கூட்டணி போனோடனே எடப்பாடி விமர்சிக்கிறாப்புல, இது தவறான கூட்டணி, நாசமாக போகிற கூட்டணின்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் நீங்கள் ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்போ இது என்னன்னா பியூராக தெரியுது, பணம் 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 அப்படின்னா நம்ம அண்ணனுக்கு இனிக்கும், காசு கொடுத்தா இனிக்கும், புகழுவார். bjp யாக இருந்தாலும் சரி, கொள்கை சித்தாந்தம்லாம் இல்லை, காசு கொடுத்துட்டீங்களா ஆஹா. ஆனால் இதே அண்ணன் என்ன பண்ணுவார்? எனக்கு கூட இப்போ தான் ஒருத்தர் சொன்னார், நம்ம இதில் பேசினுக்குள்ள, இப்போ இவங்களுடைய அப்பா இருக்கார் இல்லையா, யார் நம்ம பிரியகுமாரோடைய அப்பா வச்செல்லாம் வீடியோ போட்டிருக்காராம். நாம் வந்து கிறிஸ்தவராக இருக்கிறோம், அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா கிறிஸ்தவ மக்கள் இடையே வந்து seeman கொள்கையை பரப்பணும் அப்படின்னு அவங்க அப்பா பேசுகிறாராம். யார்? பிரியகுமாருடைய சொந்த அப்பா பேசுனாராம். நான் அந்த வீடியோ பார்க்கல, நம்ம நண்பர்கள் சொன்னாங்க, அது நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். அப்போ பிரியகுமாரோடைய அப்பா என்ன பண்ணுறாருன்னா, இப்போ சீமானை போய் எல்லாம் கிறிஸ்தவர்கள்ட்ட வந்து உரையாடிட்டு இருக்கார். கிறிஸ்தவர்கள்லாம் தமிழ் தேசியம் தான் பாதுகாப்பு, சிறுபான்மைன்னு சொல்லிடுவான், அது மாதிரி முஸ்லீம்கள் உங்களை சிறுபான்மைன்னு சொல்லிடுவான், அப்போ நீங்கள் பெரும்பான்மை இனத்தோட மக்கள். இதுதான் அண்ணனுடைய மத சார்பில்லாத அரசியல். தமிழராக வாங்க, மதம் வேற, ஆனாலும் நம்ம தமிழருங்கிறது இதுதான் அந்த அரசியல், அண்ணனோட அரசியல், நாம் தமிழ் கட்சியோட கொள்கை அரசியல். மதத்தை வச்சு மனிதனை வந்து பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது அண்ணனுடைய அரசியல். ஆனால் பிரியகுமார் அது என்ன ஒரு காரணமாக இருக்கும்? bjp காரனை ஆதரிக்கிற பிரியகுமாருக்கு என்ன காரணமாக இருக்கும்? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், Admk பேரோலில் வேலை செய்கிறாருன்னு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, பிஜே அமித்ஷாவுக்கு ஃபயர் விட்றாரு, மோடிக்கு ஃபயர் விட்றாரு. இப்போ காசு கொடுத்தா அப்போ யாருக்கு வேணால் ஃபயர் விடுவாரா? அப்போ கொஞ்சம் காசு கூட நான் கொடுக்குறேன், எங்களுக்கு கொஞ்சம் ஃபயர் விடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளாலே கேட்பாங்க போல இருக்கு. சே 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 இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.